இந்த பவளம் அப்படிங்கிறது பவளப்பாறைகள்லேருந்து கடலில் ரெண்டே ரெண்டு உலோகங்கள் மட்டும்தான் அந்த நவரத்னங்கள்லேயே கடல்ல இருந்து கிடைக்கக்கூடியது. ஒன்று முத்து, ஒன்று பவளம். இந்த பவளம்ங்கிறது அந்த பவளப்பாறைகளில் படியக்கூடிய ஒரு விதமான திடமான ஒரு பொருள். அதை தான் நம்ம பவளமாக நம்ம இது பண்ணுறோம். அதனுடைய உயிர் சத்துக்கள் இப்போ எப்படி பொட்டாசியம் மக்னீசியம் மாதிரி இருக்கோ அதே மாதிரி இதுக்குள்ளேயும் இந்த Mesham செவ்வாயினுடைய உயிர் சத்துக்கள் அங்கே உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்று அந்த நிறம், சிவப்பு நிறம் அப்படிங்கிறத நம்ம செவ்வாய்க்கு எடுத்துக்கிறோம். அடுத்து அந்த பவளத்தினுடைய அந்த குணத்தன்மைகள் அப்படிங்கிறது இங்கே செவ்வாயினுடைய தன்மையாக பேசப்படுது. இப்போ இந்த பவளத்தை வந்து மருத்துவத்திற்கும் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அது வந்து பவள பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பவளத்தை வந்து முறைப்படி அதை பஸ்பமாக்கி அதை இந்த அளவு தான் ஒரு மருந்தோட சேர்த்துக்கணும்னு சொல்லி அந்த பவள பஸ்பம் சாப்பிட்றதுக்கு உண்டு. அது இன்னும் சொல்லப்போனால் ரத்த விருத்திக்கும் ரத்த சுத்தகரிப்புக்கும் அந்த பவள பஸ்பம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பவளத்தை இப்போ மேஷ லக்னம் நடக்கிறவங்களோ அல்லது விருச்சக லக்னம் நடக்கிறவங்களோ அவங்க லாங் டைமுக்கு போட்டுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குன்னா அதிகபட்சம் அவங்க பத்து வருஷத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம். அந்த Mesham நடக்கும்போதும் அந்த விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக நடக்கும்போதும் அதிகபட்சம் பத்து வருஷத்திற்கு அவங்க போட்டுக்க முடியும்.